அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
சிவனின் தவத்தை கலைத்த மன்மதன். சிவனது நெற்றிக்கண் பார்வையால் சாம்பலான இடம். காமனை ஈசன் சம்ஹாரம் செய்த ஸ்தலம். பாசத்திற்காக ஏங்குபவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம். இது போன்ற பலவித சிறப்புகள் கொண்ட ஸ்தலத்தை தான் இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் காணப்போகின்றோம். வாருங்கள், அற்புதம் காண்போம். மயிலாடுதுறை மாவட்டம் கொற்கை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்தலம் அருள்மிகு ஞானாம்பிகை உடனாகிய வீரட்டேஸ்வரர் திருக்கோயில். திருக்குறுக்கை என விளங்கிய இவ்வூர் பின்னாளில் கொருக்கை கொற்கை என்றானது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள இருபத்தி ஆறாவது சிவத்தலம். சமயக்குறவர்கள் நால்வரில் ஒருவரான அப்பர் பாடிய தலம் இது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இக்கோயில் இறைவனார் மன்மதனை எரித்த தலம் இது. ஆம், சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டு மோன நிலைக்கு சென்றதால் உலகம் வெப்பமாகி தகித்தது. இதை உணர்த்த தேவர்கள் முருகப்பெருமானிடம் முறையிட்டனர். ஆனால் முருகனோ தந்தையின் தவத்தை கலைக்க என்னால் முடியாது என்று சொல்ல, மன்மதனிடம் சென்று சிவனின் தவத்தை கலைக்க கோரியதன் பேரில் சிவனின் தவத்தை கலைக்க சென்றார் மன்மதன். சிவனின் தவத்தை கலைத்தார். கடும் கோபம் கொண்ட sivan தன் தவத்தை கலைத்த மன்மதனை தன் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். இந்த ஐதீக நிகழ்வு கொற்கை வீரட்டேஸ்வரர் திருக்கோயிலில் மாசி மாத பௌர்ணமி தினத்தில் sivan காமதகன மூர்த்தியாக எழுந்தருளி சம்ஹாரம் செய்யும் ஐதீக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் பஞ்சமூர்த்திகளுடன் sivan காமதகன மூர்த்தியாக தேரடியில் எழுந்தருளி மன்மதனை எரிக்கும் நிகழ்வும் மகா தீபாராதனையும் நடைபெறுகிறது.
பின்னர் பஞ்சமூர்த்திகள் மற்றும் மன்மதனுடன் காமதகன மூர்த்தியாக sivan திருவீதியுலா வருவதை காணலாம். இத்தலமூர்த்தியான காமதகன மூர்த்தியை வழிபட்டால் தாங்கள் விருப்பப்படும் நபரிடமிருந்து அன்பு, பிரியம், நேசம், விருப்பம் மற்றும் பாசம் கிடைக்கும் என்ற ஐதீகம். இத்தலத்தில் வீற்றிருக்கும் வீரட்டேஸ்வரரை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். அத்துடன் உடல் பலம், தியான பலமும் மனோபலமும் கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழிலில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றுவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் சிவபெருமானின் வடிவங்களின் ஒன்றான காமதகன மூர்த்தி பற்றியும் மன்மதனை சம்ஹாரம் செய்த ஸ்தலம் பற்றியும் வீரட்டேஸ்வரராக அவர் அருள் புரியும் கொற்கை தலம் பற்றி தெரிந்து கொண்டோம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் மீண்டும் மீண்டும்.